Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கடலூர் அடுத்த மஞ்சக்குப்பம் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை அள்ளும் வாகனத்தில் வீசப்பட்டிருந்த வாக்காளர் அடையாள அட்டைகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். குப்பை அள்ளும் வாகனத்தில் எவ்வளவு வாக்காளர் அட்டைகள் கிடந்தது? மேலும் அதனை கைப்பற்றி மேற்கொண்ட விசாரணையில் என்னென்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
கடலூர் மஞ்சக்குப்பம் புல்லுக்கடை சந்து பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா குப்பை அள்ளும் வாகனங்கள்ல மாலை நேரங்களை விட்டுட்டு காலையில வந்து துப்புரவு பணியாளர்கள் எடுப்பது வந்து வழக்கம். இதே போல நேற்று மாலை அங்கு விடப்பட்ட ஒரு வாகனத்தை இன்று காலை துப்புரவு பணியாளர்கள் எடுக்க வந்த போது பார்த்தோம் அப்படின்னா அந்த வாகனத்தில் ஏராளமான வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் அழியாமை, அரக்கு போன்ற பல்வேறு அந்த தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் வந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அவங்க வந்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் வந்து வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். கடலூர் வட்டாட்சியர் மகேஷ் தலைமையில தற்போது அதிகாரிகள் வந்து அங்கிருந்த வாக்காளர் அடையாள அட்டைகளை அனைத்தையும் கைப்பற்றி அதனை விசாரணை மேற்கொண்ட போது அவை அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த வாக்காளர் அடையாள அட்டை எப்படி இங்கு வந்தது, மேலும் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி வெளியே வந்தது என்று குறித்து தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.